ஜூன் 25 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக தோல் நிறமி இழத்தல் விழிப்புணர்வு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் மர நாளாக அனுசரிக்கப்படுகிறது. 1935 சோவியத் ஒன்றியத்திற்கும் கொலம்பியாவிற்கும் இடையே தூதரக உறவு ஏற்படுத்தப்பட்டது. 1938இல் நியாயமான தொழிலாளர் தர நிலையச் சட்டம் இயற்றப்பட்டது. 1940இல் இரண்டாம் உலகப் போரின் போது பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக ஜெர்மனியிடம் சரணடைந்தது. 1950இல் வடகொரியா தென்கொரியா மீதான படையெடுப்பை அடுத்து கொரியா போர் ஆரம்பமானது. 1975இல் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டின் நெருக்கடி நிலையை பிறப்பித்து தேர்தல்கள் மற்றும் மனித உரிமை போராட்டங்களை தடை செய்தார். 1967 முதல் நேரடி உலகளாவிய செயற்கைக்கோள் தொலைக்காட்சி நிகழ்ச்சி அவர் வேர்ல்ட் ஒளிபரப்பப்பட்டது. 1960இல் மதகாஸ்கர் பிரான்சிடமிருந்து விடுதலை பெற்றது. 1983இல் இந்தியா முதல் உலகக்கோப்பை கிரிக்கெட்டை வென்றது. 1993 கிம் கேம்பல் கனடாவின் முதல் பெண் பிரதமரானார். 1998இல் விண்டோஸ் 98 முதற் பதிப்பு வெளியானது. 2009இல் போதைப்பொருள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியதால் நடன புயல் மைக்கேல் ஜாக்சன் காலமானார். 2017இல் ஏமனில் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு மதிப்பிட்டது.